பொதுவாக மேடைகளில் மைக்கு முன் நிற்கும்போது இதோ வருகிறார், இதோ வருகிறார், இன்னும் 5 நிமிடத்தில் வந்து விடுவார், இன்னும் 10 நிமிடத்தில் வந்து விடுவார் தலைவர் kalaignar என்று சொல்லியே பழக்கப்பட்டவன் நான். என்று அப்படி சொல்ல முடியாத ஒரு நிலையில் நான் இருக்கிறேன். திமுக என்ன என்ன, திமுக என்னன்னு எல்லாரும் கேட்பாங்க. அண்ணன் துரைமுருகன் அவர்கள் 4 நாளுக்கு முன்பு ஒரு வார்த்தை சொன்னார். பெரியாரின் இதயத்தை, அண்ணாவின் இதயத்தை, கலைஞரின் இதயத்தை மூன்றையும் ஒன்றாக பெற்ற தளபதி அவர்கள் இங்கே இருக்கிறார். தம்பி வா, தலைமையேற்க வா என்று அவர் அறிவித்தார். அவர்தான் இன்று dravida munnetra kazhagathunடைய தலைவராக இருக்கிறார். அவர் முன் பேசுவதற்கு என்னை பேச இங்கே அழைத்த போது ஒரு வாரமாக தூக்கம் இல்லை. என்ன பேசுவது, என்ன பேசுவது, என்ன பேசுவது? இந்த 80 ஆண்டுகளில் தலைவர் கலைஞரை பற்றி பேசாத வார்த்தைகள் ஏதாவது ஒன்று இருக்கிறதா என்று நான் 10 நாட்களாக தேடி பார்த்தேன். எல்லாருமே பேசிட்டாங்க. இளமை பலி என்ற கதையை படித்துவிட்டு யார் இந்த karunanidhi என்று அண்ணா கேட்ட அந்த குரல் கடந்த 80 ஆண்டுகளாக அந்த பெயர் தான் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. கடந்த 70 ஆண்டுகளாக அந்த பெயர் அச்சிடப்படாத ஒரு பத்திரிகை தமிழகத்தில் வரவே இல்லை. இந்த உலகத்தில் எழுத்தாலும் பேச்சாலும் ஆட்சியை அமைக்க முடியும் என்று நிரூபித்தது dravida munnetra kazhagam தான். திராவிட இயக்கத்தினுடைய இலக்கியத்தின் மிகப்பெரிய நட்சத்திரம், உச்ச நட்சத்திரம் kalaignar அவர்கள். கலைஞருடைய எழுத்து வல்லமையை பற்றி 15 நிமிடத்தில் பேச வேண்டும் என்று சொன்னார்கள். உண்மையில் கலைஞருடைய எழுத்து வல்லமையை குறித்து பேசுவதற்கு 15 ஆண்டுகள் பத்தாது என்பது என்னுடைய கருத்து. ஆனாலும் இந்த மேடையை மிக சுருக்கமாக பேசி விடைபெற வேண்டும் என்று இந்த கட்டளையை ஏற்று நான் பேச விரும்புகிறேன். தலைவர் kalaignar யார் நான் யோசிக்கிறேன்.
பள்ளியில சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்ன காலத்திலிருந்து போராடுறார். குளத்துல குதிப்பேன்னு போராட ஆரம்பிச்சதுலேருந்து மெரினாவில் இடம் கிடைக்கிற வரைக்கும் வங்கக்கடலில் தான் நான் போய் சேருவேன்னு சொல்லி அவருடைய உயிரற்ற உடல் போராடிய கணம் வரைக்கும் அது ஒரு அதிசயம். எத்தனை அதிசயங்கள் அவர் செய்கிறார். திருவாரூர்ல ஓடம்போக்கிங்கிற ஒரு நதியில தான் அவர் தன்னுடைய திராவிடர் இயக்க போராட்டத்தை அவர் தொடங்குறார். கடைசி கணம் வரைக்கும் அவருடைய போராட்ட வாழ்க்கை 80 ஆண்டுகள் போராடிக்கிட்டே இருக்கார். அது ஒரு அதிசயம், ஒரு அதிசயம். அம்பாள் என்னைக்கடா பேசினால் அப்படின்னு 50-60 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்கிறார். அது இன்ன வரைக்கும் பதில் இல்லை. அடுத்து ராமன் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தான் என்று ஒரு கேள்வி கேட்டார். அப்படி அதிர்ந்து போச்சு அந்த ஒரு கேள்விக்கு. ஒரு கேள்வியின் மூலமாக இந்த இந்தியாவை அதிர வைக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்சவர் அவர். kalaignar அப்படின்னா என்னன்னு நான் யோசிச்சு பார்த்தேன். சினிமா வசனம் என்றால் kalaignar, மேடை பேச்சு என்றால் kalaignar, அரசியல் சாணக்கியத்தனம் என்றால் kalaignar, போராளி என்றால் kalaignar, போராட்டம் என்றால் kalaignar, உழைப்பு என்றால் kalaignar. ஒரு கடிதத்தின் மூலமாக 10 லட்சம் பேரை ஒரு மாநாட்டுக்கு திரட்ட முடியும் என்று நிரூபித்தவர் kalaignar. அறிக்கை என்றாலும் அதற்கு அவர்தான் உதாரணம். தமிழ் என்றால் kalaignar, சிறந்த நிர்வாகி என்றால் kalaignar, நின்ற தேர்தலெல்லாம் வெற்றி பெற்றவர் tamilnadu டில் ஒருவர் என்றால் அது kalaignar தான். 50 வருஷம் ஒரு கட்சியினுடைய தலைவர் என்றாலும் அது kalaignar தான். இத்தனை kalaignar, நான் எந்த கலைஞரை பேசுறது? எனக்கு பிடிச்ச kalaignar அவர் தமிழ் மொழியினுடைய வெகுமதி. அந்த kalaignar தான் நான் இப்ப பேசணும். தமிழ் 60 ஆண்டுகாலம் அவர் எழுதியது அரசியல் தமிழ் மொழிய. தமிழ் மொழி ஒரு செம்மொழி. அந்த செம்மொழியை அவர் அளவுக்கு திறமையாகவும் சிறப்பாகவும் பயன்படுத்துறது மட்டுமில்லை, கடைகோடி மனிதனும் பாமரனும் அந்த செம்மொழியை பின்பற்றி பாராட்டி பேசுகிற ஒரு வல்லமையை அவர் தான் உருவாக்கினார். இந்த செம்மொழியினுடைய அருமையை அவர் கடைசி வரைக்கும் அதனுடைய செழுமை குறையாமல் பயன்படுத்திய ஒரு மகத்தான எழுத்தாளர் kalaignar அவர்கள்.
எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒரு எழுத்தாளர்னா நான் அவர்கிட்ட நிறைய டைம் தோத்து போயிருக்கேன். அவர் சினிமா வசனம் மட்டும் 72 படங்களுக்கு எழுதியிருக்காரு. அதுல ஒண்ணு ஹிந்தியில எழுதியிருக்காரு, 3 படங்களுக்கு தெலுங்கு படங்களுக்கு அது கதாவசனம் இருக்காரு. நாடகம்னு பார்த்தீங்கன்னா 20 எழுதியிருக்காரு. நாவல்கள் பார்த்தா 15, சிறுகதைகள் 68, கவிதைகள் 215 வரைக்கும் எழுதியிருக்காரு. இது இல்லாம குரலோவியம், சங்கத்தமிழ், தாய், தொல்காப்பிய பூங்கா, பயணக்கட்டுரை, இனியவை 40ன்னு அதுக்கு பேரு, நெஞ்சுக்கு நீதி 4165 பக்கம். அடே அப்பா, இந்த கட்சிக்காரங்க, இந்த கட்சி இவ்வளோ புடுங்களுக்கு பின்னாடியும் இவ்வளவு எழுதி குவிச்ச ஒரு ஆளு எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே தலைவர் kalaignar ஒருத்தர் தான். எவ்வளவு புடுங்கல்கள். ஒரு mla, ஒரு ஒன்றிய செயலாளரே செத்து போறான். ஒரு பெரிய மகத்தான ஒரு கட்சி 50 ஆண்டுகளும் தலைமை நடத்தியவர். இதெல்லாம் தாண்டியும் இவ்வளவு எழுதி குவிச்சிருக்காரு. இந்த கட்சி புடுங்கல் இல்லாம இருந்தா அவர் எவ்வளவு எழுதி குவிச்சிருப்பார். உண்மையிலேயே கலைஞரை பத்தி நான் பேசுறேன். அவர் ஒரு கடல். என் கையில நான் அவரை பத்தி சொல்றது கையில அள்ளிட்டு வந்த ஒரு நீர், கடலிலிருந்து அள்ளி வழங்கப்பட்ட ஒரு கைப்பிடி நீர் தான் kalaignar. எல்லாரும் வந்து எழுத்துக்கு புகழ் பெறணும் அல்லது பதவி கிடைக்கணும் என்னத்துக்காக எழுதுவாங்க. ஆனா தலைவர் தன்னுடைய எழுத்துக்கு ஒரு விளக்கத்தை சொல்றார். யாப்பின்றி போனாலும் போகட்டும், நம் நாடு மொழி மானம் உணர்வெல்லாம் காப்பின்றி போகக்கூடாது என்னும் கொள்கைதான். இந்த கொள்கையிலிருந்து அவர் 70 ஆண்டுகளா மாறவே இல்லை, 80 ஆண்டுகளா மாறவே இல்லைங்கிறதான் ஒரு அதிசயம். எந்த நேரத்திலையும் சமரசம் செஞ்சுக்கவே இல்லை. ஆனா நெகோசியேஷன், பேச்சுவார்த்தையின் மூலமாக அவர் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போது மத்திய அரசோடு பேச்சுவார்த்தையின் மூலமாக பல அரிய திட்டங்களை தமிழகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் எழுத்தில் ஒரு முறை கூட அவர் சமரசம் செய்து கொண்டதே இல்லை. அவர் ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கையிலிருந்து ஒரு நிமிடம் கூட அவர் சமரசம் செய்து கொண்டதே இல்லை. கடைசியாக அவர் உங்களை பற்றி ஒரே ஒரு வாக்கியத்தை சொல்லுங்கள் என்று கூறும்போது மானமிகு சுயமரியாதைக்காரன் என்று சொன்னவர் அவர்தான். சில தகவல்களுக்காக அவர் எழுதின நாடகங்களுடைய பேரை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நச்சுக்கோப்பை, சிலப்பதிகாரம், மணிமகுடம், ஒரே ரத்தம், தூக்கு மேடை, பரபிரம்மம், காகிதப்பூ, நானே அறிவாளி, வெள்ளிக்கிழமை, உதயசூரியன், வாழ முடியாதவர்கள், சாந்தா அல்லது பழனியப்பன், பொன்முடி, ரத்த கண்ணீர், முத்து மண்டபம், திருவாளர் தேசியம் பிள்ளை, முஜிபுர் ரகுமான், புனித ராஜ்யம், மகான் பெற்ற மகான், அனார்கலி, சாக்ரடீஸ், சேரன் செங்குட்டுவன், பரதாயனம், சாம்ராட் அசோகன். இத்தனை நாடகங்களை அவர் எழுதியிருக்கார். இதுல அதுக்கு அடுத்தது வரலாற்று நாவல்கள் பார்த்தீங்கன்னா ரோமாபுரி பாண்டியன், தென்பாண்டி சிங்கம், பாயும்புலி பண்டாரக வன்னியன், குடும்ப நாவல்கள்னு நம்ம பல நாவல்களை அவர் வந்து நம்ம பறக்கவே இல்லை. இனியாவது அவருடைய புத்தகங்களை நம்ம வந்து கவனத்துக்கு கொண்டு வரணும், பிரிண்ட் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கணும். நம்ம தலைவரை போற்றுறதுங்கிறது அவருடைய எழுத்தை போற்றுறது தான். அவருடைய குடும்ப நாவல்களுடைய பேர் வந்து வான்கோழி, அரும்பு, ஒரு மரம் பூத்தது, ஒரே ரத்தம், பெரிய இடத்து பெண், சுருளிமலை, வெள்ளி கிழமை. கலைஞரும் எழுத்தாளர் தான். ஆனா கலைஞர்கிட்ட தமிழ் போய் என்ன பண்ணுதுன்னா, என்னை எழுது, என்னை எழுது, என்னை எழுதுன்னு கேட்டுது. சில வசனங்கள் நான் சொல்ல விரும்புறேன். காகிதப்பூ மணக்காது, கைவர்களின் நியாயம் ஜெயிக்காது. வாள் கையிலே தான் இருக்க வேண்டுமே தவிர நெஞ்சிலே இருக்கக்கூடாது. நெஞ்சிலே இருக்க வேண்டியது அன்பு, அடக்கம், நற்பண்பு. தெய்வம் இல்லாத கோவிலுக்கு தங்க கலசம் எதற்கு? இந்த கேள்வியை தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அவர் கேட்டுட்டே இருக்கார். சம்சார விளக்கு எரியாத வீட்டில் மின்சார விளக்கு இருந்து என்ன பயன்? போர்க்களத்தில் அடையும் வெற்றிகளை எல்லாம் சரித்திரம் கொலை பட்டியலுக்கு சேர்த்துவிடும். ஆச்சரியக்குறிதான் ஜமீன்தார் அவர்களே, கொஞ்சம் வளைந்தால் கேள்விக்குறியாகிவிடும். ஞாபகம் இருக்கட்டும், அறிவாளுக்கும் கேள்விக்குறிக்கும் அதிக வித்தியாசம் இல்லை. உங்களுடைய நேழலை உங்களுடைய வராதே என்று சொல்ல உங்களுக்கு உரிமை இல்லை. காதல் என்பது பன்னீரில் குளித்து பழரசத்தில் நீந்தி கண்ணியர் புடைசூழ கட்டளறைக்கு வருவேன் என்று சொல்வதல்ல. ஒரு நாட்டின் முதுகெலும்பு பாட்டாளி வர்க்கம், ஒரு தேசத்தின் உயிரே தொழிலாளி வர்க்கம்தான். அதை தோண்டு போக விடக்கூடாது. கடைசி நிமிஷம் வரைக்கும் அவர் தொழிலாளி பக்கமும் எளியவர்கள் பக்கமும் அவர் இருந்தார். சிறுகதையில வந்து அவர் 68 சிறுகதை இருக்காரு. அதுல சில குறிப்பான கதைகள்ல எனக்கு ரொம்ப மிகவும் பிடிச்ச கதை சங்கிலி சாமிங்கிற ஒரு கதை. சங்கிலி சாமிங்கிறது என்னன்னா, ஒரு சாமியார் இல்லை, அப்ப சாமியார் ஆகாத ஒரு ஆள் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. எதிர்பாராதமா ரயில் நின்று போகுது. ரயில் நிற்கும் போது அவரு பாத்ரூம் போறாரு. பாத்ரூம் போனதை பார்த்து சில பேர் என்ன சொல்றாங்க, சாமி தான் வந்து சங்கிலியை பிடிச்சி நிறுத்தி இந்த விபத்தை தடுத்துருச்சு, இவர் பெரிய மகான் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அந்த மகான் எப்படிப்பட்டவர்னு அந்த கதையில ஒவ்வொரு வரியா ஒவ்வொரு வரியா சொல்லிட்டே வராரு. உண்மையிலேயே நகைச்சுவை எழுத்திற்கு பெயர் பெற்றவர். என்ன கூட ஆச்சரியம், அவரால் ஜோக் அடிக்காம இப்ப எப்படி படுத்திருக்க முடியுதுங்கிறதா. அந்த நகைச்சுவை உணர்வுக்கு இந்த சங்கிலிசாமி அபாரமான உதாரணம். இந்த அபாரமான உதாரணமான அந்த கதையில கடைசி ஒரு வரி வரும். என்ன வரின்னா, வழக்கிலே வெற்றி பெற வேண்டும், வாத நோய் தீர வேண்டும், பிள்ளை இல்லை வர வேண்டும், கொள்ளை நோய் போக வேண்டும், கொள்ளை போய்விட்டது கள்ளனே காட்டுக, எல்லாவற்றிற்கும் ஒரே மருந்து விபூதி என்ற அளவில் அந்த கதையை அவர் முடித்திருப்பார். அவருடைய கதைகளை பற்றியும் கவிதைகளை பற்றியும் சினிமா வசனங்களை பற்றியும் சினிமாவில் அவர் கையாண்ட உத்திகளை பற்றியும் பேசுவது என்பது உண்மையில் ஒரு அரிய காரியம், அரிய சாதனை. தமிழ் மொழியை அவரளவுக்கு பயன்படுத்தியவர்கள் இல்லை. தமிழ் மொழியை அவரிடம் போகும்போது அது பயன்பட்டிருக்கும். நீங்கள் தமிழ்ல பேசும்போது மட்டும்தான் அவர் வந்து ரொம்ப டைமிங் ரைமிங்கா பேசுவார் அப்படின்னு இல்லை. எமர்ஜென்சி பேசும்போது கூட ரிவோக் எமர்ஜென்சி ரெஸ்டோர் டெமோக்ரஸின்னு அறிவிச்சவர். ஆங்கிலம் எழுதினா கூட அவரால் ரைமிங் இல்லாமல் எழுத முடியாது. இது போன்று மிகவும் அபாரமான வாக்கியங்களையும் எழுத்துக்களையும் உருவாக்கியவர். இந்த எழுத்து அவர் முதல் கதையில இருந்து 80 ஆண்டுகள் அந்த தமிழ் சமூகம் படிச்சு படிச்சு அவர் எழுதின ஒவ்வொரு வரியும் உச்சரித்த ஒவ்வொரு வரியும் தன்னுடைய மனப்பாடமாக அது வைத்திருக்கிறது. இன்னும் ஒரே ஒரு வரியை சொல்லி முடிச்சுக்கிறேன். அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னா அது தமிழ்நாட்டுடைய பொதுமக்களுடைய வாக்கியமா மாறும். உதாரணமாக tamilnadu அமைதி பூங்காவாக இருக்கிறதுன்னு ஒரு முறை சொன்னார். தமிழ்நாட்டுல அந்த வார்த்தையை பயன்படுத்தாத ஆள் ஒருத்தன் கூட கிடையாது. அதே மாதிரி ஐயன் வள்ளுவர் என்று சொன்னார். தமிழகம் முழுவதும் ஐயன் வள்ளுவன் என்று எல்லாரும் சொல்கிறார்கள். உடன்பிறப்பே என்ற ஒரு சொல்லை அவர் சொன்னார். அந்த உடன்பிறப்பை சொல்லாத வார்த்தைகள் இல்லை. கடைசியாக ஒரு வரி, அவர் இந்த முரசொலியை அவர் பத்திரிகையாக நடத்தவில்லை. தனக்கு தெரிந்த தகவல்கள் எல்லாம் தன்னுடைய கட்சிக்காரனுக்கும் தெரிய வேண்டும். அது அரசியல் பள்ளிக்கூடமாகத்தான் அவர் நினைத்தார். தமிழக அரசியல் இல்ல, இந்திய அரசியல் இல்ல, உலக அரசியல் எல்லாம் தமிழகத்தில் இருக்கிற கடைகோடி திமுக காரனுக்கும் தெரிய வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். அதை கற்றுக் கொடுத்தார். கிராமங்களில் சொல்லுவார், திமுக காரன் பேச முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி பேச முடியாது என்று சொல்ல வைப்பதற்கு காரணமாக இருந்தவர் தலைவர் kalaignar அவர்கள். அவருடைய எழுத்து 80 ஆண்டுகள் மட்டுமல்ல, 800 ஆண்டுகள் வரைக்கும் தமிழ் சமூகம் அவரை நினைவு கொண்டே இருக்கும். அந்த எழுத்துக்கள் பேசப்பட்டுக் கொண்டே இருக்கும். ஒன்று, நான் பல நேரங்களில் சொல்வேன், திமுக கழகம் தோற்கும் போதெல்லாம் சொல்வேன், தமிழ் சமூகம் நன்றி கெட்ட சமூகம் என்று நான் கோபப்பட்டிருக்கிறேன். ஆனால் தலைவர் kalaignar அவர்கள் இறந்த போது தமிழ் சமூகம் காட்டிய அந்த மௌனம் இருக்கிறதே, உண்மையில் தமிழ் சமூகம் கலைஞருக்கு நன்றி உள்ள சமூகமாகத்தான் இருந்திருக்கிறது என்பதை கூறி தலைவர் kalaignar அவருடைய புகழ் என்றும் நிலைத்திருக்கும். தமிழ் இருக்கும் வரை, தமிழ் இனம் இருக்கும் வரை, தமிழ் மொழி இருக்கும் வரை kalaignar என்ற சொல் இருக்கும். நன்றி, வணக்கம்.